காங்கிரஸ் கட்சி மதுரை மாநகர் மாவட்ட ஒன்றாம் பகுதி சர்க்கிள் தலைவர் அசார் உசேன் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள காங்கிரஸ் சர்க்கிள் கமிட்டி அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் மாமன்ற உறுப்பினர்கள் தல்லாகுளம் முருகன், ஜெயின்புரம் முருகன், நிர்வாகிகள் மீர் பாஷா, சுப்பையா, நளினி, ஷானவாஸ் பேகம், தில்தார், அங்குசாமி, முபாரக், ராஜ்குமார் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். காங்கிரஸ் கட்சி மதுரை மாநகர் மாவட்ட ஒன்றாம் பகுதி சர்க்கிள் தலைவர் அசார் உசேன் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள காங்கிரஸ் சர்க்கிள் கமிட்டி அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. விழாவில் மாமன்ற உறுப்பினர்கள் தல்லாகுளம் முருகன், ஜெயின்புரம் முருகன், நிர்வாகிகள் மீர் பாஷா, சுப்பையா, நளினி, ஷானவாஸ் பேகம், தில்தார், அங்குசாமி, முபாரக், ராஜ்குமார் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள், காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். காங்கிரஸ் கட்சி மதுரை மாநகர் மாவட்ட ஒன்றாம் பகுதி சர்க்கிள் தலைவர் அசார் உசேன் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரை எஸ் எஸ் காலனியில் உள்ள காங்கிரஸ் சர்க்கிள் கமிட்டி அலுவலகத்தில் மாநகர் மாவட்ட தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடப்பட்டது.